மக்களோட நலனை பாதுகாக்கிறதுக்கு பேரு தான் அரசு. ஆனா திமுக ஆட்சியில அதெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா? விவசாயத்துக்கும் விவசாயிகளையும் வஞ்சிக்கிற மாதிரி தான் இவங்களோட ஒவ்வொரு நடவடிக்கையும் இருக்கும். திருச்சி பொன்னம்பட்டி பேரூராட்சியில கழிவுநீர் சுத்திகரிப்பு மற்றும் மனித கழிவு சுத்திகரிப்பு நிலையம் சிவகங்கை மற்றும் திருச்சிராப்பள்ளி மாவட்ட எல்லையான கோணம்பட்டி கிட்ட அமைய இருக்கு. ஒருவேளை இந்த சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைஞ்சா விவசாய நிலங்கள், குடிநீர் நிலைகள், கால்நடைகள், வன உயிரினங்கள்னு சுற்றி உள்ள பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல வாழும் பொதுமக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும்னு சொல்றாங்க. ஏற்கனவே மணல் கொள்ளைங்கிற பேர்ல திருச்சி சிவகங்கை சுற்று வட்டாரத்துல திமுக அமைச்சர்கள் அடிக்கிற லூட்டியால கனிம வளங்கள் கொள்ள போயிட்டு இருக்குன்னு பல புகார்கள் வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில சுத்திகரிப்பு நிலையம் அமைய இருக்கிறது தடுக்கும் விதமா சிவகங்கை மாவட்ட அதிமுக எக்ஸ் சேர்மன் பொன் மணிபாஸ்கரன் தலைமையில எஸ் புதூர் மேற்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் கே எம் ராஜமாணிக்கம் மற்றும் எஸ் புதூர் கிழக்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் கே என் கருப்பையா முன்னிலையில சுமார் முன்னூத்துக்கும் மேற்பட்ட பத்து கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் போராட்டம் நடத்தினாங்க. அமைக்காதே அமைக்காதே கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைக்காதே அப்படின்னு கோஷங்களும் போட்டாங்க.
அமைக்காதே அமைக்காதே, கழிவுநீர் தொட்டியை அமைக்காதே.
தொடர்ந்து அவர் அளிச்ச பேட்டியில கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைய இருக்கும் கிராமத்தை சுற்றி பல்லாயிரம் மக்கள் விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கிறதாகவும் சுத்திகரிப்பு நிலையம் அமைஞ்சா விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும்னு சொல்லியிருக்காரு.
trichy மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் எல்கையில் ஒரு மேடான பகுதியில் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் தமிழக அரசு அறுநூத்தி ஐம்பத்தி மூணு லட்சம் செலவில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் இங்கு அமைப்பதாக அரசு உத்தரவிட்டிருக்கிறது. இந்த பகுதி மக்கள் விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கின்ற மக்கள், வேறு தொழில் தெரியாது, வேறு வாழ்க்கை இல்லை, வேறு வாழ்வாதாரம் எதுவும் இல்லாத இந்த பகுதி மக்கள் இந்த சுற்று வட்டார பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் டன் காய்கறிகள் நான்கு ஐந்து மாவட்டங்களுக்கு கொண்டு செல்லு அந்த வாழ்வாதாரத்தை மட்டுமே நம்பி வாழ்கின்ற மக்கள் இருக்கின்ற இந்த பூமியில அரசாங்கம் இந்த வாழ்வாதாரத்தை விவசாயத்தை அழிக்கின்ற நோக்கத்தோடு இவ்வளவு ஒரு மேடான பகுதியிலே கழிவுநீர் தொட்டி அமைக்கின்ற அமைத்தால் அதில் வருகின்ற கழிவுநீர் அளவும் கசிந்து இந்த பகுதியில் இருக்கின்ற குடிநீர் பாழாகி போய்விடும், விவசாயம் மலட்டுத்தன்மை அடைந்துவிடும். இந்த ஏழை மக்களை காப்பாற்றுகின்ற இந்த அரசாங்கம் இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும். உடனடியாக இந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். மலம்பட்டி, ச சடவேலம்பட்டி, உடையாம்பட்டி, கோணம்பட்டி, கொண்டபாளையம், இன்னும் சொல்ல போனால் எஸ்புதூர் பகுதி மக்கள் ஒரு ஐம்பதாயிரம் பேர் விவசாயத்தை நம்பி இருக்கின்ற மக்கள் இந்த குடிநீர், இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையினால் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாக இருக்கிறது. இதை உடனடியாக தடுத்து நிறுத்தும் நோக்கமாக முதல் கட்டமாக அரசுக்கு பல கோரிக்கைகள் விடுத்தும் நடைபெறவில்லை. இப்பொழுது எங்கள் கவனத்திற்கு வந்து நாங்களும் இதில் கலந்து கொண்டிருக்கிறோம். கட்சி பாராமல் பொதுமக்கள் மட்டுமே இருக்கின்ற இந்த பகுதி வாழுகின்ற இந்த விவசாய பூமியில இந்த அரசாங்கம் உடனடியாக கருணையோடு பரிசீலனை செய்ய வேண்டும். உடனடியாக எந்த ஒரு கோரிக்கை மனுவும் இல்லாமல் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். இந்த திட்டம் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் வந்து ஒரு அரசு உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுங்க கேட்கல, ஒரு மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி எங்க பகுதி மக்கள் கொடுங்கன்னு கேட்கல. நாங்களும் வாழ விடுங்க. எங்க பகுதி மக்கள் கண்ணீரும் கம்பளையுமாக காலையிலிருந்து இரவு வரை இந்த விவசாய இந்த மண்ணிலே வாழ்ந்து இந்த மண்ணிலே மறைகின்ற இந்த வாழ்க்கை தான் நாங்கள் செய்திருக்கிறோம்.
எங்கள் ஊர் உடையாம்பட்டியில் மேட்டு பகுதியில் வந்து கழிவுநீர் தொட்டி பல லட்சம் கோடி செலவு பண்ணி ஆரம்பிக்கிறதா சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து விவசாயத்தை நம்பியே இருக்கிறோம். பல குடும்பங்கள் நாங்கள் வந்து விவசாயமும் ஆடு மாடுகள் இது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். வேற தொழில் இது எங்கேயும் வேலைக்கு போகிறதோ எதுவுமே இல்லை. இந்த விவசாயம் தான். பல ஐம்பது டன்னுக்கு மேலே காய்கறிகள் கொண்டு கொண்டு போய்கிட்டு இருக்கோம். வெண்டைக்காயிலேருந்து மிளகாயிலேருந்து எல்லாம் புடலங்காய் எல்லா வகையான காய்கறிகளுமே வந்து உற்பத்தி பண்ணுறது மட்டும்தான் எங்களுக்கு வந்து தெரியும். அதை வந்து மேட்டு பகுதியில் அமைக்கிறதுனால அந்த கழிவு நீர் வந்து கீழாம கசிஞ்சு பல குளங்களையும் குடிநீர்களையுமே வீணாக்குது. வந்து அந்த இது உப்பு தண்ணியா மாறினா விவசாயமே மண்ணு பூரா செத்துரும். அதனால வந்து விவசாயமும் பண்ண முடியாது. ஆடு மாடுகளும் உப்பு தண்ணியே குடிச்சு அதுக்கும் உடல்நல கேடு வந்துருச்சுன்னா அதுவும் பண்ண முடியாது. அதனால நாங்க இங்க இருக்கிறதுக்கே வழி இல்லை. இவ்வளவு இடம் இருக்கையில பேரூராட்சியில இங்க வந்து இதை பண்ணணுன்ற அவசியம் என்ன இருக்கு? வேற எங்கிட்டாவது டவுனுக்குள்ளேயே போட்டா அவங்க ஏதோ பொழைச்சிட்டு போறாங்க, நாங்க பாட்டுக்கு நாங்க இருந்துருப்போம். இதனால பல கிராமங்கள் நெல்லு நாங்க சாப்பிட்ற நெல்லுல இருந்து எல்லாமே இங்கதான் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இதை நீங்க இங்க கொண்டாந்து போட்டு எங்க வாழ்க்கையை நாசம் பண்ணா உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சுன்னு தெரியல. நாங்க பல போராட்டங்கள் பல மனுக்கள் எல்லாத்துட்டையுமே கொடுத்தாச்சு. அப்படி இருந்தும் இதை தடுத்து நிறுத்துறதுக்கு வழி இல்லை. நாங்க வண்டி வந்து போர் போடுற அன்னைக்கே தடுத்து நிறுத்தினோம். அதுக்கப்புறம் பல போலீஸுகளை அதிகாரிகளை கொண்டு வந்தோடனே மக்கள் பொதுமக்கள் பயந்துட்டாங்க. ஏன்னா நாங்க கிராமப்புறத்துல வாழ்றவங்க தான். அதனால வந்து போலீஸை பார்த்தோன்னே பயந்துட்டு இதுக்கப்புறம் என்ன நாங்க நடவடிக்கை எடுக்கிறதுன்னு தெரியல. இப்பயும் கைமீறி போயிட்டனால எங்கனால முடிஞ்ச போராட்டங்களை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இறங்கி இருக்கிறோம். இது எங்க போய் முடியுமோ தெரியல. நாங்க இங்க இருந்து வீணா போறதோட நாங்க போராட்டம் பண்ணி போராட்டத்துல ஏதாவது ஆனா கூட பரவாயில்ல எங்களுக்கு. ஆஹ் தயவு செஞ்சு நாங்க அந்த போராட்டத்தை இதை நிப்பாட்டுற வரையும் கைவிட மாட்டோம். நாங்க மக்கள் எல்லாருமே கைவிட மாட்டோம். இப்ப சமீபமா கொஞ்சம் பேர் தான் கூடியிருக்கோம். இன்னும் ஆயிரக்கணக்கான பேர் நாங்க கூடுவோம்.
இந்த போராட்டத்தை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் ஆய்வு நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், இன்னும் கொஞ்ச நாள் தான் மக்களுக்காக இந்த திமுக அரசு என்னதான் பண்ணுதுன்னு.